வணக்கம், வைத்தியர் KANAGAMARIAPPAN. ஒரு சில பேர்த்துக்கு கண் வந்து சிகப்பாக மாறும். அதேமாரி கண் சூடு வந்து ஜாஸ்தியாகும்போது கண் பொங்கும். தூக்கம் இல்லாதனால கண்ணுக்கு, அதாவது எப்படி சொல்லணும்னா, கண் வந்து உறுத்தும். அந்த உறுத்தல், கண் எரிச்சல், கண் சிகப்பாக மாறுறது, நரம்பு சூடு ஜாஸ்தியாகும்போது கண் வந்து ரொம்ப பொங்குறது, இதை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. இந்த மருந்து எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நல்லா பச்சை தண்ணியை வச்சு நல்லா உச்சந்தல்லேருந்து நல்லா ஊற்றி குளிச்சுட்டு, சுடு தண்ணி குளிக்கக்கூடாது, பச்சை தண்ணி நல்லா வந்து குளிச்சுட்டு ஒரு ஆறு மணிக்கே குளிச்சுட்டு, இது வந்து லீவு நாளில் செய்யுங்க. வெத்தலை ஒரு வெத்தலை எடுத்துங்க. வெத்தலை எடுத்துகிட்டு அந்த வெத்தலையில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் இருக்குது பாருங்கள். பூசணிக்காய் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஒரு வெத்தலை எடுத்து ரெண்டு வெத்தலை எடுத்துங்க. அந்த ரெண்டு வெத்தலைக்கு மேலே வந்து இந்த பூசணிக்காய் அரைச்ச பூசணிக்காவை மேலே வந்து வத்தல் கா காய போடுமே அந்த மாதிரி வந்து தட்டி போட்டு, ரெண்டு வெத்தலையும் ரெண்டு வெத்தலைக்கு மேலே வந்து இந்த வத்தல் காய போடுற மாதிரி அந்த பூசணிக்காய் அரைச்ச பூசணிக்காய் வெத்தலையோட மேல் பக்கத்தில் நல்லா ஒரு வட்ட அளவுக்கு தட்டி வச்சுருங்க. தட்டி வச்சுட்டு வெத்தலையோட அடிப்பக்கத்தை வந்து நம்ம நல்லா படுத்துக்கிட்டு வெத்தலையோட அடிப்பக்கத்தை வந்து நம்ம கண்ணில் வச்சுட்டு மேலே பூசணிக்காய் அதை அரைச்ச பத்துருக்கணும். வெத்தலை அடிப்பக்கத்தை கண்ணில் வச்சுட்டு சும்மா ஒரு துணியை வச்சு லேசாக கண் கட்டு மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு அப்படியே படுங்க. ஒரு ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் படுத்திருக்கும் போது அந்த கண்ணில் இருக்கிற சூடை வந்து அது வந்து அப்படியே எப்படி சொல்லணும்னா வலிச்சிரும். வலிக்கும் போது கண்ணில் இருக்க நீர் சத் நீரையும் நல்லா வந்து குளிர்ச்சி கொடுத்துரும். குளிர்ச்சி கொடுக்கும்போது ஒரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் அந்த கண்கட்டை நீங்கள் அவுக்கும் போது நம்ம வெத்தலை வந்து கருப்பாயிட்டு இருக்கும். அந்த நம்ம உடம்புக்கு அந்த சூடெல்லாம் அது உறிஞ்சிரும். கருப்பாகும்போது அதை எடுத்து போட்டு நீங்கள் பாருங்கள், கண் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சால் போதும். நம்ம லீவு நாளில் ஒன்று சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிஞ்சதுன்னா குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.